ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து ஏழாம் திருமொழி. இது வந்து ஒம்போதாவது பாசுரம். வெள்ளியார் பிண்டியார் போதியார் என்றிவர் ஓதுகின்ற கள்ளநூல் தன்னையும் கருமமன்றென்று உய்ய கருதினாயேல், தெள்ளியார் கைதொழும் தேவனார் மாமுனீர் அமுது தந்த வள்ளலார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. வெள்ளியார் பிண்டியார் போதியார் என்றிவர் ஓதுகின்ற கள்ளநூல் தன்னையும் கருமமன்றென்று உய்ய கருதினாயேல், கருமமன்று என்று உய்ய கருதினாயேல், தெள்ளியார் கைதொழும் தேவனார் மாமுனீர் அமுது தந்த வள்ளலார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. வெள்ளியார் பிண்டியார் போதியார் என்று இவர் ஓதுகின்ற கள்ளநூல் தன்னையும், கள்ளநூல் என்ன கள்ளநூல்? வேதத்தை சரியான முறையில் புரிந்து கொள்ளாமல் உண்டாக்கின நூல்கள் கள்ளநூல் அப்படிங்கிற. முக்கியமாக ஆழ்வார்களை பொறுத்தவரையில் வேதத்தில் நாராயணன் தான் முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை நாராயணன் முழுமுதற் கடவுள் இல்லை அப்படின்னு வேதத்தை திரித்து சொல்லுவதெல்லாம் கள்ளநூல் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதை யாரெல்லாம் சொல்கிறா? வெள்ளியார். ரெண்டு அர்த்தம் இருக்குது. வெள்ளியாருங்கிறது சுக்கிரனை சொல்வதாக சொல்லுவார். சுக்கிரனை ஃபாலோ, சில பேர் சுக்கிரனை விசேஷமாக கொண்டாடுவாள். அவள்லாம் யாருன்னா இந்த உலக விஷயங்களெல்லாம் தான் அவளுக்கு முக்கியம். கொஞ்சம் இதாவது அது பண்ணணும், இது வாங்கணும், வசதியாக இருக்கணும், நிறைய செல்வம் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான உலக விஷயங்களில் ஈடுபடுபவர்கள் வணங்குவது சுக்கிரனை. அந்த சுக்கிரனை, இந்த மாதிரி சுக்கிரனை வழிபடுபவர்களை வெள்ளியார்னு சொல்லுவாங்க. அவெல்லாம் வேதத்தை திருத்தி சொல்வார்கள். அதான் இன்னொரு அர்த்தம் இருக்குது. வெள்ளி, வெள்ளிங்கிறது கைலாசத்துக்கு பெயர். ஸோ கைலாசமலையை இரு இருப்பிடமாக கொண்ட பரமசிவனை முழுமுதற் கட கடவுளாக ஏற்றுக்கொண்டவர்கள் வெள்ளியார் என்ற ரெண்டு அர்த்தத்துக்குள்ளே ஒரு அர்த்தத்தை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. பிண்டியார் அப்படின்னு ஜைனர்களை சொல்லுகிறார்கள். பிண்டி அசோகவனம், அசோக மரம், அதான் அவளோட மரம், அவளை பொறுத்தவரையில் தான் தெய்வீகமான மரம். அதை வணங்குகிறவர்கள் பிண்டியார், ஜெயினிஸ் ஜெயினர்கள். போதியார் போதி மரம், அரச மரம், புத்தர். ஸோ பௌ பௌத்தர்கள் இவர்கள் ஓதுகின்ற கள்ள நூல் அப்படின்னா புரியுது. இது மாதிரி சுக்கிரனையோ இல்லை ஈஸ்வரனையோ பரமசிவனையோ அல்ல ஜெயினர்களோ அல்லது பௌத்தர்களோ இவர்கள் ஓதுகின்ற கள்ள நூல், அதாவது வேதத்தை திரித்து சொல்லப்பட்ட நூல்லாம் அவை தன்னையும் கருமமன்று அன்று, அது உண்மையான விஷயம் அல்ல, அது நமக்கு ப அதை நாம் புரிந்து கொள்வது தேவையில்லாத விஷயம் என்று உய்ய கருதினாயன் நீ உஜ்ஜீவிக்க ஆசைப்பட்டான். இதுதான் அர்த்தம். புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வெள்ளியார் பிண்டியார் போதியார் என்றிவர் ஓதுகின்ற கள்ளநூல் தன்னையும் கருமமன்று என்று உய்ய கருதினாயேல், கள்ளநூல் தன்னையும் கருமமன்று என்றுய்ய கருதினாயேல். சுலபமாக படிக்கிறதுக்கோசரம் இப்படி படிக்கலாம். தெள்ளியார் கைதொழும் தேவனார். தெள்ளியார் தெளிந்த அறிவுடையவர்கள், அவ தான் தெள்ளியார். தெளிந்த அறிவுன்னா என்ன? நம்முடைய நான் யார், நம்முடைய ஆத்மா யார், பெருமான் யார், அவனை அடையும் வழி வழியெல்லாம் என்ன, இந்த மாதிரியாக புரிந்து கொண்டவர்கள். இன்னும் உபாயமும் உபேயமும் பெருமாள் தான். உபாயம்னா வழி, உபேயம்னா நம்ம அடைய வேண்டிய இடம், எல்லாமே பெருமாள் தான் என்று தெரிந்து கொண்டவர்கள் தான் தெள்ளியார். அப்படிப்பட்ட தெள்ளியார் கைதொழும் தேவனார், அப்படிப்பட்ட பெருமான் மாமுனீர் அமுது தந்த வள்ளலார். மாமுனீர் அப்படின்னா பெரிய கடல், முன் முன்னீர்னா கடல், மாமுனீர்னா பெரிய கடல், அதிலேருந்து அமுது கடைந்து எடுத்து கொடுத்த வள்ளலார், அமரர்களுக்கு கொடுத்த வள்ளலார். அப்படிப்பட்டவர் வாழ்கின்ற சொல்லும் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மறுபு நெஞ்சே. தெள்ளியார் கைதொழும் தேவனார் மாமுனீர் அமுது தந்த வள்ளலார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மறுபு நெஞ்சே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வெள்ளியார் பிண்டியார் பூதியார் என்றிவர் ஓதுகின்ற கள்ளநூல் தன்னையும் கர்மமன்று என்று உய்ய கருதினாயேல், தெள்ளியார் கைதொழும் தேவனார் மாமுனீர் அமுது தந்த வள்ளலார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மறுவு நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.